உன்னை அவுத்து விட வேண்டிய நேரம் வந்துருச்சு. கட்டப்பா, கெட்ட அவுத்து விடுறா. முதல்ல பாய்லர் கோழி இதை அவுத்து விடு.
எதுக்கு அவுக்கணும்? கிட்டையா அவுக்க போறியா?
உன்னை எங்க அம்மா ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாங்க. நாங்க கடத்துனது தப்பான ஆளாம்.
இல்ல இல்ல இல்ல, நீங்க கடத்துனது கரெக்டான ஆளுதான். எதுக்கு என்ன ரிலீஸ் பண்றீங்க? இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். இன்னைக்கு ஒரு நாள் வச்சுக்கிடுங்களா, நாளைக்கு சாயங்காலம் விட்டா போதும்.
என்னடா கட்டப்பா இப்படி பேசுது இந்த பொம்பளை?
தெரியலையே பாஸ். கெட்ட அவுக்காதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்ன கடத்திட்டு வந்தா எல்லாரும் கெட்ட அவுத்து விடுங்க, என்ன வீட்டுக்கு விடுங்கன்னு சொல்லுவாங்க. இது என்னடா கெட்ட அவுக்காதீங்கன்னு சொல்லுது.
பாஸ், எனக்கு அந்த டவுட் தான் பாஸ் இருக்கு.
ஏம்மா அப்படி சொல்ற?
இல்ல, நான் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்கேன். நானா கடத்தணும்னு நினைச்சது ஒரு நெட்ட போறங்க. நீங்க என்ன கடத்திட்டிய? சரி, என்ன கடத்தினதே நான் எனக்கு சாதுவா நினைச்சேன்.
புரியலையே.
என்ன நீங்க எப்படி கடத்தி வச்சிருக்கிறீங்களா? அப்ப ஊர் ஃபுல்லா என்ன பரவும்? எதிர்கட்சிக்காரி என்ன கடத்திட்டாரு தானே பரவும். அப்ப எனக்கு அனுதாப ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சிருவேன்னு நினைச்சேன். இன்னும் கெட்டு போகல, ப்ளீஸ் என்ன கெட்டி வைங்க.
எம்மா ஏதோ நடந்திருக்குமா உங்க ஊர்ல? எங்க அம்மா தான் கால் பண்ணி நம்ம கடத்த வந்தது வேற ஆளு, நீங்க கடத்திட்டு போனது வேற ஆளுன்னு சொல்லி உன்னை அவுத்து விட சொன்னாங்க.
ஒருக்க உங்க அம்மைக்கு ஃபோன் பண்ணி தருவியா?
எங்க அம்மைக்கு எதுக்குமா நான் ஃபோன் பண்ணி தரணும்?
பாஸ், நம்ம முதலாளி அம்மாவை சொல்றாங்க.
ஒரு நிமிஷம் போன் பண்றேன், ஸ்பீக்கர்ல இருக்கும், பேசிக்கோங்க.
எத்தனை கொட்டு தான் கொட்டுவடி?
கொட்டிக்கிட்டே இருப்பேன். எனக்கு நேரம் போடல, உன் மண்டையில கொட்டுக்கிட்டே இருப்பேன் நங்கு நங்கு நங்குன்னு.
சின்ன பொண்ணு,
எக்கு
சின்ன பொண்ணு, பார்வதி எப்பதான் வரும்?
தெரியல எக்கு. ஏட்டி பார்வதி எப்படி வருவா? ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டி.
எடி, அவன்கிட்ட சொல்லி அவுத்து விட சொல்லாதடி. விடுவாங்க எடி, இப்ப வருவாங்க.
எண்ணி அரை மணி நேரத்தில் அவ என் கண்ணு முன்னாடி நிற்கணும், இல்லைன்னா நீ இருக்க மாட்டா. உனக்கு தானே ஃபோன் அடிக்குது?
ஆமா
எடு ஃபோன் எடு. Speaker, put the speaker.
போடுறேன்டி, இருடி. சின்ன பொண்ணு மரியாதையா பேசு. வாடி பாடிட்டு கிடக்கா. என் கண்ணை விட பெருசா இருக்க முண்டை கண்ணிக்கு.
ஹலோ அம்மா.
எட்டி எவன் முடியுவேன் அம்மாங்க.
இருட்டி குப்பா.
அம்மா நீங்க கடத்த சொன்னி நான் மாத்தி கடத்தினேல, அவங்க உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
பேசு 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 பேசுன்னு சொல்லி பேசுட்டி
என்னதான் பேசான்னு பாப்போம்.
உங்ககிட்ட தான் பேசணுமா? பேசுங்க.
ஹலோ ராணி, பார்வதி அக்கா. ராணி.
பேசுட்டி. நாங்கள் இருக்கிறத சொன்னோன்னு வச்சுக்க கொன்னே விடுவேன்.
ஹலோ பார்வதி அக்கா, உங்களை இப்ப அவனும் அவுத்து விட்டுருவானு அக்கா. நீங்க வந்துருங்க சரியா? உங்களை கடத்தினது எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். ஐயோ ராணி வேண்டாம். ராணி ராணி இன்னைக்கு ஒரு நாள் நான் இங்க இருக்கேன் ராணி. இவனோட சொல்லு, இன்னைக்கு ஒரு நாள் நான் இங்க இருக்கேன், நாளைக்கு சாயங்காலம் என்ன விடுதலை பண்ணா போதும்னு சொல்லு. அக்கா ஏன் அக்கா? ராணி.
ஐயோ, நான் இன்னைக்கு வந்துட்டேன்னு வச்சுக்க எல்லாம் குட்டி சவரம் ஆகி போயிரும். சின்ன பொண்ணும் மங்காத்தாவை என்ன கடத்தி வச்சிருக்காங்கன்னு தானே அப்படியே ஊரு ஃபுல்லா எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாவ. அப்படியே நினைச்சிட்டு இருக்கட்டு ராணி, நீங்க நல்லா பில்டப் ஏத்தி ஒவ்வொரு வீடா போய் சொல்லு. அப்பதான் இந்த பார்வதி ஜெயிக்க முடியும். ஏக்கா வேண்டாங்கா, அவனுக்கு இப்பவே உங்களை அவுத்து விட்டுருவானுவ, நீங்க வீட்டுக்கு வாங்க. ஆ வேண்டாம் வேண்டாம், அவனை அப்படி அவுத்து விட்டாலும் நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன். ராணி ராணி ப்ளீஸ் ராணி, எனக்கு சாப்பாடு செலவு வேணாம், நானே பாத்துக்கிறேன். ப்ளீஸ் என்ன அவுத்து விட வேணாம்னு சொல்லு. வர சொல்லு, வர சொல்லு. ஏக்கா வாங்க, சொன்னா கேளுங்க. ராணி, இது ஒரு வழி பாதை. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். டேய் குப்பா.
அம்மா கேக்குதுமா, சொல்லுங்கம்மா.
ஏய், அந்த பொம்பளை என்னத்த பேசிட்டு இருந்தாலும் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நீ தூக்கி போட்டு வண்டியில கொண்டு வா, நான் ஒரு லொகேஷன் அனுப்பேன், அந்த லொகேஷன்ல கொண்டு இறக்கி விடுறா.
ஆ சரி அம்மா, உங்க உத்தரவுதாம்மா. ஓகேம்மா.
ராணி, என்ன பொசுக்குன்னு அந்த பொம்பளை கிம்பளங்க? வருங்கால பஞ்சாயத்து தலைவின்னு மறந்துட்டியோ? சி பாய முடு. எத்தனை நாள் நான் உன்னோட ஃபோன் பண்ணி பேசுறேன், அப்ப கிட்டதானே இருந்திருப்ப. ஒரு நாளாவது போனை வாங்கி நான் தான் என்னதான் கடத்திட்டானு உனக்கு சொல்லதுக்கு என்ன? ஆ? நம்ம சின்ன பொண்ணையும் மங்காத்தாவையும் கடத்தலான்னு பிளான் போட்டோம். உன் ஆள் வச்சிருக்கியா மங்குனி ஆள்வலா இருந்திருக்கானுமே, என்னத்தை தான் ஆள் வச்சிருக்கே தெரியல.
தேவையா உனக்கு இதெல்லாம்?
ஏய் குப்பா.
ஆ அம்மா சொல்லுங்கம்மா.
டேய், அந்த பொம்பளை இப்பவே கொண்டு வந்து நான் அனுப்புற லொகேஷன்ல கொண்டு விடுறா.
சரிம்மா, நீங்க கட் பண்ணிட்டு லொகேஷனை மட்டும் அனுப்புங்கம்மா, இப்பவே பாஞ்சு வந்துடும்.
போன வைடா நீ. ராணி ராணி போன வைங்க.
உனக்கு இதெல்லாம் தேவையா? உனக்கு இந்த அவமானம், இந்த அசிங்கம், இந்த கஷ்டம்லாம் உனக்கு தேவையாட்டி?
சின்ன பொண்ணு எவன் அவன் தம்பி நீங்களா? சீ தள்ளுமா.
நீங்க எதுக்குண்ணே இங்க வந்தீங்க?
ராணிக்கு ஒரு கஷ்டம்னா நான் வராம வேற யார் வருவா? நான் தான் மெசேஜ் பண்ணேன். செல்வா. ராணி, நீ எதுக்கு கவலைப்படாத, நான் தான் வந்துட்டேன்ல.
ஏன்னா நீங்க எதுக்குன்னே வந்தீங்க?
நீ எதுக்கு இப்படி ராணி இதுல பிடிச்சி வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்க சின்ன பொண்ணு? உனக்கு என்ன உரிமை இருக்கு ராணியை ஏசுறதுக்கு? ஆ, இந்த பொம்பளைக்கெல்லாம் பஞ்சாயத்து தலைவி ஆவதுக்கு ஏதாவது ஒரு அருகதை இருக்கா? மூஞ்ச பாரு மூஞ்ச. மங்காத்தாவை எப்படி நினைச்ச? மங்காத்தா பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளைடா.
பத்தாதுக்க கூட நாலு குடுங்க.
சின்ன பொண்ணு,
உமாக்கு ஃபோன் பண்ணா என்ன நடக்குன்னு தெரியுமா?
என்ன நடக்குதுன்னு பார்க்கதனடே வந்தேன். சும்மா பறக்க பார்க்க வந்த இடத்துல இப்படி போட்டு அடிக்கிறியே என்ன? சீ வாய மூடு. ஏதோ ஒரு வீரத்துல ஓடி வந்துட்டேன் சின்ன பொண்ணு. உமாட்ட மட்டும் சொல்லிடாத. வாங்கின அடி அப்படி.
இவ என்ன செஞ்சாலும் உங்களுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் என்னையும் மங்காத்தாக்களையும் கடத்ததுக்கு ஆள் செட் பண்ணி வச்சிருக்கா தெரியுமா?
என்ன செஞ்சா?
அதுல நாங்க ரெண்டு பேரும் மிஸ் ஆயிட்டோம், பார்வதி மாட்டிக்கிட்டா.
என்ன ராணி இதெல்லாம்? செல்வா, நீ ஏன் இப்படி பேசுற பொண்டாட்டியை கடத்திருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன். இவ்வளோ கடத்தி எனக்கு என்ன பிரயோஜனம்? ஏதோ ஒரு ஆக்ரோஷத்துல ஓடி வந்துட்டான், அப்படியே திருப்பி ஓடிடுவோம். ஒழுங்கா திருந்தி இரு ராணி. சாரி ஃபார் the disturbance சின்ன பொண்ணு தங்கச்சி. சாரி அக்கா, பாய், போயிட்டு வரேன். அம்மா என்ன அடி. மேண்டல் மேண்டல்.
எட்டியாவா எப்போ வருவா?
லொகேஷன் அனுப்பியிருக்கேன் மட்டி, இப்ப வருவாங்க.
எதிர்த்தா பேசியா? நீ பஞ்சாயத்தெல்லாம் கூட்டியாச்சுல, சாயங்காலம் உனக்கு இருக்குட்டி.
பஞ்சாயத்துல என்ன செய்வா சின்ன பொண்ணு?
எக்கு நம்ம பஞ்சாயத்து நல்லா ஸ்ட்ரிக்டான பஞ்சாயத்துக்கு ஓடிறாத பிச்சு விடுவேன். எக்க நல்லா பனிஷ்மெண்ட்லாம் கொடுப்பாவக்க, தப்பு செய்யல மரத்துல தலையில கெட்டி விட தொங்க விடுவாவ.
அப்படியா? சூப்பர்.
எட்டி ஒன்று அம்மா அம்மான்னு கூப்பிட்டு கிடந்தானோ இல்லை, அவனோட ஃபோன் பண்ணி எப்போ வருவானோன்னு கேளுட்டி. நீங்களுக்கு வேலையே இல்லையோ?
கிட்ட வந்தாச்சுன்னு மெசேஜ் போட்டிருக்காண்டி. விடுங்களே, நான் விடுங்களே. நம்ம நம்ம எஸ்கேப் ஆயிருவோம்.
லெட்டி இன்னும் லெட்டி வாடியா, லெட்டி ராணி மஞ்ச மண்டா லெட்டி.
சின்ன பொண்ணு முக்கியமான ஆளு கிடைச்சாச்சுல, அவ நமக்கு தேவையில்லை, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
அதுவும் சரிதான்.
வாங்கட்டி. டேய், இவ்வளவு ரெண்டு பேரும் தானே ஆள் வச்சு என்ன கடத்துனது? நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு ரெண்டு பேருக்கு ஆளு தானே?
இவங்க ரெண்டு பேருக்கு யாருன்னு எனக்கு தெரியலாமா?
நான் இருக்கேன்ல, அவ்வளவு ஒண்ணும் செய்ய மாட்டல, பயப்படாம சொல்லுங்க. இவ்வளவு ரெண்டு பேரும் தானே காரணம். ஊர்ல வந்து சொன்னா மட்டும் போதும்.
லெட்டி ஊதா லெட்டி வைமா, உனக்கு இது என்னட்டி வேலை வைமா?
வைமானா?
ஏக்கா அதுக்கு அவளுக்கு பியாருக்கு வயலட்டு மண்டையை சுருக்கி வைமா வைமான்னு கூப்பிடுவேன்.
நம்ம போமாடா.
தோத்தாங்கல்லியல்வளா பாருங்கட்டி, நீங்க தான் அப்படி தோத்து போவீங்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி, எவ்வளவு மோசமான பொம்பளையா இருக்க. நீ எல்லாம் ஜெயிச்சு பஞ்சாயத்து தலைவி ஆகணும்னு வேற உனக்கு ஆசை. நாளைக்கு எலெக்ஷன்ல பாப்பீங்கடி, யாரு ஜெயிக்க போறா யாரு தோக்க போறான்னு பாப்பீங்கடி.
லெட்டி என்ன என்ன தைரியத்துல நீ பேசிடடாக்கா? லெட்டி பார்வதி வயலட்டு மண்டை, நீ சாயங்காலம் பஞ்சாயத்துல ஒன்ன பஞ்சு பஞ்சா பேக்க போறாவ பாரு.
கிளிப்படுவேன், என்ன எவனாலும் எதுவுமே செய்ய முடியாது, நான் தான் ஜெயிப்பேன். நீங்க ரெண்டு பேரும் தானே பிளான் போட்டு என்ன கடத்துனது. கடவுள் புண்ணியத்துல நான் வந்துட்டேன் தப்பி. என்ன சின்ன பொண்ணு இந்த பொம்பளை இப்படியே பேசிட்டு இருக்கு? ஏய், பொம்பளை கிம்பளன்னா நான் வளக்கொடி ஆட விட்டு உன்னை முட்டை வச்சிருவேன் பாத்துக்க. முட்டுவா முட்டுவா. ஆ, இந்த மங்காத்தாவை பத்தி தெரியாம நீ பேசிட்டு இருக்கா. நீ ஊருக்கு தான் ரவுடி, மங்காத்தா உலகத்துக்கே ரவுடி தெரியுமா? ஆ,
கடத்தி வச்சிருக்கணும்ட்டு என்னட்டி சொன்னா நீ? என்ன என்ன விட்டுறாதீங்க என்ன, இன்னும் ரெண்டு நாள் இதுல இருத்திக்கிடுங்கண்ணே, அப்பதானே நான் ஜெயிப்பேன் அழுதுட்டு இருந்தா.
எல்லாத்தையும் கேட்டுட்டாள்வளோ. இதுக்கு மேல இவ்வளோட்ட வீரவசனம் பேசி வேஸ்ட். பஞ்சாயத்தை கூட்டினால்வ கிடைக்கூடிய நாலு ஓட்டம் கிடைக்காது. அழுது நடிச்சிருவோம். என்ன சின்ன பொண்ணு திடீர்னு அழுவு? இந்த பொம்பளைய புரிஞ்சுக்கிடவே முடியலையே.
எக்க இத்தனை வருஷமா கூட இருக்கேன், என்னாலே இவ்வளவு புரிஞ்சிட முடியல. இருங்க எதுக்கலான்னு பாப்போம். எட்டி எதுக்கிட்டு இப்ப நீலி கண்ணீரா படிக்கா? நீலி நீலி நீலி.
சின்ன பொண்ணு என்னை எப்படி கடத்திட்டு போனானோ தெரியுமா? சின்ன பொண்ணு என்னை கடத்திட்டு போய் போட்டு அடி அடின்னு அடிச்சானோ சின்ன பொண்ணு.
ஏ அம்மா, என்ன நடிப்புமா, உலகமா நடிப்புடா சாமி. கடத்திட்டு போனவ போலயே வந்திருக்காட்டி. ஆ நல்லா கூட்டிட்டு போய் நல்லா வாங்கி தந்திருப்பானோ, நல்லா தின்னுட்டு இருந்திருக்காட்டி. நீ கொழு பொம்மை மாதிரி திரும்பி வந்திருக்கா புசு புசுன்னு.
இல்ல சின்ன பொண்ணு, வத்திட்டேன் சின்ன பொண்ணு, இங்க பாரு எப்படி இருக்கேன்னு.
ஏ அம்மா பரம நடிப்புடா சாமி, உலகநாயகன் கமலே தோத்து போயிருவார் போலுக்கு.
சீப்பையா? சின்ன பொண்ணு என்ன பாரு சின்ன பொண்ணு, என்ன கடத்திட்டு போயிட்டானுவ. உன் பார்வதி உன் பைலட்டு மண்டைய கடத்திட்டு போயிட்டானுவ சின்ன பொண்ணு.
ஏன் இப்ப பஞ்சாயத்தை கூட்டப்படாதோ? உன்னை பத்தி ஒன்றும் சொல்லப்படாதோ?
சொல்லப்படாத சின்ன பொண்ணு. நீ பஞ்சாயத்தை கூட்டுனா என்ன எப்படியுமே எலெக்ஷன்ல நிக்க விட மாட்டானுவ. நீங்க ஓட்டே வாங்காம ஜெயிக்கணுமா? ஆ, என் கூட எதிர்த்து நின்னு என்ன தோக்கடிச்சு ஜெயிக்கணும், அதுதான் உங்களோட கெத்து.
அதை தான் நானே யோசிக்கேன். பஞ்சாயத்தை கூட்டுனா அந்தால ஒன்றா அடிச்சு பத்திருவாவ, அதுக்கப்புறம் நீ ஓட்டுக்கு நிற்க மாட்டா. மங்காத்தாக்கெல்லாம் டேரக்டா ஜெயிக்க வச்சு அது என்னத்தை கெத்து. அதை தான் நானே யோசிச்சுட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணு எனக்கு வந்து இறுதி பிரச்சாரம் பண்ண ஆசையா இருக்கு பாத்துக்க.
எனக்கு ஆசையா இருக்கு.
பொழைச்சிப்போ. இனி அந்த கசவாளித்தனம் கள்ளத்தனத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு நேர்மையாட்டு இன்னைக்கு ஒரு நாளும் அது நீ இரு. உன் நேர்மைக்கு எத்தனை ஓட்டு கிடைக்க போகும்னு நாளைக்கு தெரியும்.
சரி சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு வா போ, இறுதி பிரச்சாரத்துக்கு நம்ம ஏதாவது ரெடி பண்ணலாம்.
வாங்கக்கா போ. அவன் இந்த ஈத்தரைட்ட பேசி வேஸ்ட்டு.
ஆமா சின்ன பொண்ணு, நம்ம போவோம், நம்ம இறுதி பிரச்சாரம் பண்ணுவோம், ஜாலியா இருக்கும்.
எப்படி தப்புன்னு பாத்தீங்களாடி? எப்படி அது இறுதி பிரச்சாரத்துல உங்களெல்லாம் இழுத்து விட்டு உங்க பேரை டேமேஜ் ஆக்கி இந்த பார்வதி பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன்ல அமோக வெற்றி பெறலன்னா பாருங்கடி. என்னோட சின்னம் கோழி, அவள்களோட சின்னம் ஆடு. கோழிக்கு ஓட்டு போடுங்க.
Are you happy now? Happy happy. எங்க மாமா இன்னைக்கே உங்க போட்டோவை மாத்தணும்னு சொல்லி ஒத்த கால்ல நின்னதுனால கோட்டு போட்ட போட்டோவை எப்படி எல்லாமே எடுத்து போட்டிருக்கு, பாத்துக்கிடுங்க. சரில, இது அழகா இருக்கு. இப்படி முதல்ல வச்சிருந்தா எனக்கு டென்ஷனே ஆயிருக்காது. இப்போ ஹாப்பி தானே? அத்தை இறுதி பிரச்சாரத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இறுதி பிரச்சாரம் முக்கியமானதாகும், நல்லபடியா பண்ணணும். ஆமா ஆமா, அத்தை அதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நீ பிச்சு மணி பிள்ளாவெல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டியல? பிச்சு மணி பாஸ் என் மேல கோவமா இருக்காங்க. எதுக்கு? உங்க தங்கச்சி தான் லுங்கி கட்டின போட்டோவை தந்தாங்கன்னு சொன்னேல, உண்மையை சொன்னேல, நீ எதுக்கு சொன்னான்னு என்ன கோவப்பட்டுட்டு போனாங்க, என்ன அடிச்சாங்க. அடிச்சானா? ஆமா பாஸ், கன்னத்திலே பலார் பலார்னு நாலு அடி தந்தாரு.
லே மக்கா, இவன் பொய் சொல்லியா நம்பாத.
பாஸ், உங்களுக்கு காதல் முத்திட்டு பா. ஆ பாஸ், நீங்க போனதுக்கு அப்புறமா என்ன அடி அடி அடிச்சு என் கழுத்துல கால வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா உங்க அம்மாக்கு போன் போட்டு என்னம்மா சொன்னாரு? எங்க அம்மைக்கா
லே அனிஸ் நம்பாத, அவன் பொய் சொல்லியான்.
என்ன சொன்னாங்க? அனிசுக்கு உண்மை தெரிஞ்சது. சோபிய வீட்ல மட்டும் இருத்தாதுங்க, அவளை எங்கேயாவது ஓடி போய் ஒளிய சொல்லிருங்க, சோபியாவை கொல்லக்கூடிய கொலவெறியில வாரான்னு சொன்னாரு பாஸ்.
ஓஹோ, அதனாலதான் கோணத்தை ஒளிச்சு வச்சிருந்தோம்.
அக்கா நம்பாதல, நம்ம பிரின்சிப்ப கட்டு பண்றதுக்காண்டி இந்த கள்ள பையன் என்னத்தெல்லாம சொல்லி தாராமல.
லேய், பிச்சைமணி நொச்சமணி,
மக்கா
உனக்கு இது என்ன வேலைல? அந்த கோணவாய் அடி வாங்கி செத்தா என்ன, சாவ வழியா போனா உனக்கு என்னல? நீ எதுக்குல போன் பண்ணி தடுக்கா? அவ ரெண்டு நாளும் மாயமா மந்திரமா ஒளிஞ்சு போயிட்டா தெரியுமா? இன்னைக்கு வந்தா வசமா சிக்கனா நாலு அடி அடிச்சு விட்டேன்.
அடிச்சிட்டியா?
ஆமா அடிச்சுட்டேன்.
பாவம்ல,
துரோகி துரோகி பிச்சு பண்ணி துரோகி, என் மூஞ்சில முழிக்காத.
இப்படி சொல்லாதல.
காதல் பிரெண்ட்ஷிப்ப மறைச்சிருச்சா பாஸ்?
போல பரதேசி பண்ணாட
பொன்னாடையா பாஸ்? ஜெயிச்ச வரைக்கும் போடலாம்.
போல. மங்காத்தா இங்க வந்து பாரு.
ஏ மெண்டல்,
இல்லாட்டி நீ இந்த பக்கம் அடிக்கா.
நீ ஒரே இடத்துல நிக்க போல நான் ஒரே இடத்துல நிக்க முடியுமா? நான் பஞ்சாயத்து தலைவி, அப்படியே மொத்தமா கறங்கிட்டே வந்தேன், சுத்திக்கிட்டே இருக்கணும்.
செட்டப்லாம் ஓகே தானே?
ஓகே தான். பேப்பர்ல ஒண்ணும் எழுதலையே.
எடி எழுதிட்டி பேப்பர்ல எழுதி வாசிக்க வந்து செய்ய தெரியாம போய் பத்த பத்தான்னு முழிச்சிட்டு நிப்பா. முண்டை கண்ணே உருட்டிக்கிட்டு. முண்டை கண்ணை உருட்டாத, மண்டையில ஏதாவது முடியெல்லாம் வச்சுக்கிட்டு வா, கொஞ்சம் கெத்தாட்டு வந்து நெல்லு, கேவலப்படுத்திடாத.
என்ன கேவலப்படுத்துறாவ? உன்னை என்ன கேவலப்படுத்துறாவ? முடியெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் வந்து நிக்கணுமா? முடியெல்லாம்
அப்பதானே என் தங்கம் அழகா இருக்கும்.
நடிக்காத, நடிக்காத என்கிட்ட.
மங்காத்தா காஸ்டியூம் இந்த காஸ்டியூம் முடிய வர போறா.
ஏன் நல்லா இல்லையோ?
நல்லா இருக்கு.
இல்ல ஓப்பன சொல்லு, ஒன்னும் சொல்ல மாட்டேன். நல்லா இல்ல.
நீ என்ன சுடிதார் போட நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லுவாள். நான் போட்டு ட்ரெஸ் எல்லாம் நல்லா இல்லம்பா. மொத்தத்துல நீ ஏன் நல்லா இல்ல தெரியுமா?
பஞ்சாயத்து தலைவி ஆகிட்டு ஒரு வேலை இருக்கு எனக்கு, மொட்டை அடிக்கணும்.
என்ன வேலை? யாருக்கு? உன் மண்டையில தான் ஒரு முடி கூட இல்லையே. நானும் உனக்கு முடி வளரும், கொண்டு போய் திருப்பதியில மொட்டை அடிக்கலான்னு பார்த்தேன். உனக்கு மூளை வளராது, முடிய வளராது. யாரும் கூட்டிட்டு போய் மொட்டை அடிக்க போறா?
ஒன்னதான்.
என்னையா
ஆமா, உனக்கு தலை நிறைய முடி இருக்கிறதுனால தான் என்ன போட்டு கிண்டல் பண்ணி கொள்ளியா? சொட்ட தலையா, உன்னை சொட்ட தலையா சொட்ட தலையான்னு கூட மாதிரி நான் மொட்டை அடிச்சு விடுவேன். பாரு பாரு, நல்லா வெல்ல முடியல, நல்லா டை அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பொம்பளைட்டெல்லாம் வாயம் கிழிச்சு கிழிச்சு பேசிட்டு திரிவானே, நல்லா திரிவானே.
நான் எப்படி மொட்டை அடிக்கணும்?
இன்னைக்கு ஒரு நாள் நல்லா தெரிஞ்சுக்க, நாளைக்கு நீ மொட்டை.
வெட்டி விடுவேன். என் தலையில எவ்வளவு கை வச்சா கொண்டு விடுவேன்.
மொட்டை தலையா, நாளைக்கு நீ மொட்டை தான். நான் ஜெயிச்சா நீ மொட்டை அடிப்பான்னு சொல்லி நான் நேர்ந்திருக்கேன். நீ மொட்டை அடிச்சே தீரணும், அடிக்கணும்.
எல்லாத்தையும் அப்படியே போட்டு போயிருவேன்.
பா, இவ இதுல நின்னுட்டா மட்டும் வர போற பொம்பளைட்டெல்லாம் இழிச்சிட்டு நிப்பான். போந்தல, இந்த இடத்துல நிக்க நீ போ. சுடுதாரையும் போட்டு என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு. சல்வார் சல்வார் தலையே சல்வார், சாரிக்கு பிளீட்டெல்லாம் எடுத்து கட்டுவான்.
சும்மா இராமட்டி, எப்பவுமே இந்த ஏசிட்டே இருக்கே, உனக்கு வாயே வலிக்காதாட்டி. ஆ
உன்னை கேஸ் ஏசி தொண்டையெல்லாம் வலிக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணணும்.
ஆடாத, ரொம்ப ஆடாத, உன் வாயில ஒரு பல்லெல்லாம் கலந்து வெளியே சாடிடாம. ஷி.
நான் நல்லாவே இல்லையாமலா? எவ்வளவு தைரியம், எத்தனை தடவை சொல்லிட்டான் நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு. இருடி பஞ்சாயத்து தலைவி ஆயிட்டு உனக்கு இருக்குடி.
இந்த இறுதி பிரச்சாரமா வாங்க.
வர முடியாது. உனக்கு நாங்க ஓட்டு போடல, வேற யாருக்குமே நாங்க ஓட்டு போடல.
லேய், என் பொறுமையை சோதிக்காதுங்க. ரெண்டு பேரும் இப்ப கிளம்பி என் கூட வந்திருக்கணும்.
நான் வரமாட்டேன், நானும் வரமாட்டேன்.
அஞ்சு நிமிஷம் டைம் தாரேன். இறுதி பிரச்சாரத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி வரணும். இல்லைன்னா என்ன நீ உயிரோடயே பார்க்க மாட்டிய.
ஹாய் செல்லக்குட்டி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.